வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தாதியர்களின் ஓய்வு பெறும் வயதில்லை, உயர் நீதிமன்றம் விசேட உத்தரவு. நான்கு பிள்ளைகளின் தந்தை சடலமாக மீட்பு. அரசு வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவரை எனக்கு தெரியும், அம்பலப்படுத்தும் ஞானசார தேரர். பாடசாலை மாணவர் குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல், ஏழு பேர் கைது. ரணில் போன்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துவதே சிறந்தது, நாமல் கருத்து. இன்றைய வானிலை தொடர்பில் வெளியான தகவல். தாதியர் சேவையில் பல தரங்களைச் சேர்ந்த தாதியர்கள் அறுபது வயதில் ஓய்வு பெறுவதை கட்டாயமாக்குவதற்கு முந்தைய அரசாங்கத்தின் போது எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானம் அமல்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவை அமல்படுத்துவதை நிறுத்தி வைத்து நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுவை விசாரணை செய்ய அனுமதி வழங்கி நீதிபதிகள் பிரீதி பத்ம சூரசேன, ஜெனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபயகோன் ஆகிய மூன்று நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு நேற்றைய தினம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கல்லாறு பகுதியில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க நான்கு பிள்ளைகளின் தந்தையொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீடொன்றின் பின்புறமாக கைவிடப்பட்ட பகுதியில் இருந்து நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை இறந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்காக தடயவியல் போலீசாரின் உதவியை நாடப்பட்டுள்ளதுடன் இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மழை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட பயிர்ச்செய்கை பாதிப்புக்கான நஷ்ட ஈடுகளை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி மற்றும் விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்றைய தினம் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனையினூடாக விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த ஒதுக்கீடுகளை உரிய வேலை திட்டங்களுக்காக பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. விவசாய தரங்களில் காணப்படும் முழுமையற்ற தன்மையின் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட சில தீர்மானங்களில் தவறு ஏற்படுவதை ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய உற்பத்திகளுக்கு சந்தையில் நியாயமான விலையை பெற்றுக் கொடுப்பதுடன் விவசாயிகளின் பாதுகாப்பை போலவே நுகர்வோருக்கு நியாயமான விலையில் விலைகளை நிர்ணயிக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பாகவும், கால்நடை வழங்கல் துறையின் முன்னேற்றத்திற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், ஏற்றுமதி விவசாய பயிர் ஊக்குவிப்பு, மில்கோ நிறுவனத்தின் முன்னெடுப்பு மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவரை தமக்கு தெரியும் என பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசாரா தேரர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்த பிரதான சூத்திரதாரி யார் என்பது தெரியும் என்பதை மிகவும் பொறுப்புடன் கூறுவதாகவும் அதனை ஊடகங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயாரில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தற்கொலை தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளிடம் வெளிப்படுத்த உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் ஊடகங்களிடம் விவரங்களை வெளியிட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய சகல விடயங்களையும் அம்பலப்படுத்த தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தினமன்று இடம்பெற்றதனால் இந்த தாக்குதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என அழைக்கப்படுவதாகவும், பௌர்ணமி தினத்தில் இடம்பெற்றிருந்தால் பௌர்ணமி தாக்குதல் என அழைக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார், அவர் யார் யாருடன் தொடர்பு பேணினார், அவர் எங்கு தங்கியிருந்தார், அவர் ஷக்ரானை பயிற்றுவித்த விதம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் தமக்கு தெரியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை நாகஸ்கந்திய பகுதியில் பாடசாலை மாணவர்கள் குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலை தடுக்கும் வகையில் தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தலைவர் உள்ளிட்ட ஏழு பேரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். களுத்துறை பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் நேற்று பிற்பகல் கற்றல் நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் குறித்த பாடசாலையின் தரம் பத்தில் கல்வி கற்கும் இரு மாணவர்கள் குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. குறித்த மோதலை தடுப்பதற்கு களுத்துறை பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தலைவர் உள்ளிட்ட சிலர் முற்பட்டதாக விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. இதனிடையே மோதலில் காயமடைந்த மாணவர் ஒருவர் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டுமா இல்லையா என்பதனை அவரது கட்சியே தீர்மானிக்க வேண்டும். எவ்வாறாயினும் அவரை போன்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துவதே சிறந்தது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பொதுஜன பெரமுன அலுவலகத்தில் இடம்பெற்ற பெண் அமைப்பாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் கொள்கையை அடிப்படையாக கொண்ட அரசியலில் ஈடுபடுகின்றோம். மாறாக வேறு சில கட்சிகளைப் போன்று நாம் அராஜகமாக அச்சுறுத்தி அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி பலவந்தமாக ஆட்சியை கொண்டு செல்பவர்களும் அல்ல. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவும் மக்கள் கோரிக்கை விடுத்தவுடன் அது ஜனநாயகத்திற்கு முரணான கோரிக்கையாக இருந்த போதிலும் அவர் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு சென்றார்.
நாம் யார் என்பதை மக்கள் அறிவார்கள். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த தீர்மானமும் எம்மால் எடுக்கப்படவில்லை. நாம் நாட்டிற்கு துரோகம் இழைக்கவும் இல்லை. எனவே தான் மக்கள் எமது கொள்கைகளை நம்புகின்றனர். தற்போதைய அரசாங்கம் எம்மை போன்றவர்கள் மாத்திரமன்றி தொன்னூற்றி ஏழு வயதுடைய எனது பாட்டியின் கழுத்தையும் நெரிக்கின்றனர். பத்து ஆண்டுகளின் பின்னர் வாக்குமூலம் அளிப்பதற்கு அழைப்பாணை விடுக்கப்படுகின்றது. சில அரசியல் சக்திகள் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் வங்குரோத்து அடையும் போது இவ்வாறுதான் செயற்படும். தொன்னூற்றி ஏழு வயதுடைய பாட்டியை காலையில் இருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருத்தி பகலுணவு கூட வழங்காமல் வாக்குமூலம் பெறுகின்றனர். எவ்வாறாயினும் நீதிமன்ற சுயாதீன தன்மை மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. நாமல் ராஜபக்ஷவின் கழுத்தை நெரிப்பதனாலோ எனது பாட்டியை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பதனாலோ எமது பயணத்தை தடுக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டுமா இல்லையா என்பதை அவரது கட்சியே தீர்மானிக்க வேண்டும். எவ்வாறாயினும் அவரை போன்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதே சிறந்தது எனவும் அவர் கூறியுள்ளார். ரத்னபுரி, காலி மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுக, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் வடமத்திய மாகாணங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நூற்றி ஐம்பது சிகரெட் பெட்டிகளுடன் ஒருவர் யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அச்சுவேலி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான நபர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பேருந்து நிலையத்திற்கு அருகில் இரண்டு சிகரெட் பெட்டிகளுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது தீர்வை வரி செலுத்தாமல் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நூற்றி ஐம்பது சிகரெட் பெட்டிகள் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமை தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.